வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற கோயில் பிறவி மருந்தீஸ்வரர் கோவில். thiruthuraipoondi நகர மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. திருவாரூர்லேருந்து 28 கிலோமீட்டரிலும் தஞ்சாவூர்லேருந்து 68 கிலோமீட்டரிலும் தொலைவில் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னன்னா, இது ஒரு நட்சத்திர கோவில், அதாவது aswini நட்சத்திர கோவில். 27 நட்சத்திரங்கள் வரிசையில் முதலிடத்தில் இருப்பது aswini நட்சத்திரம் தான். கேது பகவான் தான் இந்த aswini நட்சத்திரத்திற்கு அதிபதி. 27 நட்சத்திரங்களில் aswini நட்சத்திரத்திற்கு தான் அதிக மருத்துவ சக்திகள் உள்ளது. நட்சத்திர தேவதைகளும் மருத்துவ தேவதைகளும் தினமும் வழிபாடு செய்யக்கூடிய தலைமை இந்த பிறவி மருந்தீஸ்வரர் தலமாகும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என நம் முன்னோர்கள் சொல்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறவியிலே நோய் நிவாரண தன்மையானது இருக்கும். இருந்தாலும் இவர்கள் தம் வாழ்நாளில் அடிக்கடியோ ஒரு முறையாவதோ பிறந்த நட்சத்திர நாளிலோ இத்திருத்தலத்திற்கு சென்று தன்வந்திரி ஹோமம், சனீஸ்வர ஹோமம் மற்றும் செவ்வாய் பகவானை வழிபாடு செய்தால் நோயில்லாத வாழ்வு அமையும் என ஐதீகம். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, மேற்கு திசை நோக்கி ஈசன் அருள் பாவிக்கும் திருத்தலத்தில் அரிதானவை, அவற்றுள் இதுவும் ஒன்று. ஸ்ரீ பெரியநாயகி அம்மாளுடன் பவ அவதீஸ்வரர் என்ற ஸ்ரீ பிறவி மருந்தீஸ்வரராக அருள் அளிக்கிறார். நவக்கிரகங்கள் இத்தலத்தில் ஈசனை வழிபட்டு மீண்டும் நவக்கிரக பதவிகளை பெற்ற தலம். ஆதலால் நவக்கிரகபுரம் என்றும் திருப்பெயரும் இத்திருத்தலத்திற்கு உண்டு. இத்திருக்கோவிலில் மரகதலிங்கம் உள்ளது. மரகதலிங்க பூஜை தினமும் காலையில் செய்வார்கள். thiruthuraipoondi பெரிய கோவிலும் தஞ்சை பெரிய கோவிலும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளதால் இரண்டு கோவில்களுக்கும் திருவிழாக்களும் தேரோட்டங்களும் ஒரே நாளில் நடைபெறும். அதுவே மிக சிறப்பு அம்சமாக கொண்டுள்ளது.
அமிர்த புஷ்கரணி எனும் மாங்கல்ய தீர்த்தம் இத்திருக்கோயிலுக்குள்ளேயே அமைந்துள்ளது. இத்தீர்த்தம் பிரம்மதேவரால் உண்டாக்கப்பெற்றது. சிவபக்தி மிக்க அரக்க குலப்பெண் ஜல்லிகை தன் கணவன் விருப்பாட்சனிடம் மனித ஊன் விஷயத்திற்கு சமம் என்று கூறியும் கேளாது தர்மவிரதன் எனும் அந்தண சிறுவனை கொன்று தின்றதால் உயிரிழந்தான். கண்ணுவ முனிவரின் அறிவுரைப்படி கணவன் உடலுடன் இத்தலத்திற்கு வந்து ஜல்லிகை பெரியநாயகி அம்மனையும் வில்வண்ண பெருமானையும் வணங்கி 12 நாட்கள் திருவைந்தெழுத்தோகி தவம் புரிந்து பின் அமிர்த புஷ்கரணியில் நீராடி அத்தீர்த்தத்தை கணவன் உடல் மேல் தெளிக்க விருபாட்சன் உயிர் பெற்றெழுந்தான். இதனால் இத்தீர்த்தம் மாங்கல்ய தீர்த்தம் என பெயர் பெற்றது. கணவன் நலம் மற்றும் மாங்கல்ய பலம் வேண்டி சுமங்கலிகள் நீராடி வழிபட்ட நித்திய சுமங்கலிகளாக திகழ்வதால் சுமங்கலி தீர்த்தம் எனவும் அழைக்கப்படுகிறது. கோவிலை நாம் சுற்றி வரும் பொழுது aswini தேவர்கள் சிலையும் நாம் காண முடியும். இந்த aswini தேவர்களுக்கு சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இவர்கள்தான் aswini தேவர்கள்.